ஜாதகத்துல இதுதான் விதின்னு சொல்லப்படுற விஷயம் வந்து மேஜர் ஆர்கனாங்கிறது.
ஆமா, அந்த விதையை எப்படி வெல்லலாம் அப்படின்றது தான்.
இந்த டெய்லி மூவிங் பிளானட்ஸ் 15 டேஸ்க்கு அவங்க இந்த கலர்ஸை யூஸ் பண்ணாங்கன்னா இன்னும் நல்லா லக்கியா இருக்கும். அவங்க எந்த விஷயம் எடுத்தாலும் அவங்களால சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியும்னா என்ன கலர்ஸ் யூஸ் பண்ணலாம்?
ஸோ அவங்க வந்து இந்த லைட் க்ரீனும் பர்பிளும் யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு கைட் பண்ணுற ஒரு பர்சனே இல்லை, யாராக இருந்தாலும் வந்து என் கூட ஹாப்பியாக என்டர்டைன்மெண்ட் பண்ணுற வரைக்கும் இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் விட்டுட்டு போயிடுறாங்க, எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டி இல்லை, ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி இல்லை அப்படின்னு அவங்க வந்து வருத்தப்பட்டாங்கன்னா, ஸோ அதுக்கும் எங்கள் யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குதுன்னா, ஸோ பைல் 3 இவங்க யூனிவர்ஸ் கொடுக்குற மெசேஜ் என்னென்னா, இவங்களுக்கு ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும். ஸோ அது முருகராக இருக்கட்டும், இல்லை கிறிஸ்டியனில் இருக்கிறாங்கன்னா ஜீசஸாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது ஏஞ்சல்ஸ் ஃபாலோ பண்ணுறதா இருக்கட்டும், ஏதோ ஒரு சோர்ஸ் இருக்கும். ஸோ அந்த சோர்ஸை வந்து வரக்கூடிய அந்த 15 டேஸும் வந்து அடுத்து.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் tarot card மூலமா அவங்களோட ப்ரெடிக்ஷன்ஸை துல்லியமா சொல்லிட்டு வராங்க. அவங்க தான் tarot card reader Sara ma'am. Ma'am வணக்கம்.
வணக்கம்.
பொதுவா இந்த ஜாதகத்தை வச்சு ராசி பலன் நம்ம சேனல்ல எல்லாரும் பார்த்துட்டு வராங்க. அதே மாதிரி ஆன்மீக தொடர்பா நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வராங்க. இந்த tarot card மூலமா உண்மையிலேயே ஒருத்தருக்கான ப்ரெடிக்ஷன்ஸை நம்ம சொல்லிட முடியுமா?
கண்டிப்பாக சொல்ல முடியும். ஏன்னா எனர்ஜி பேஸ் பண்ணதான் tarot card reading. So நம்மளுக்கு இந்த டைமில் என்ன எனர்ஜி இருக்குது, இப்போது நம்மளுக்கு என்ன எனர்ஜி இருக்கோ அதை வச்சு தான் நம்ம ஒரு செயல் செய்வோம். அந்த செயல் தான் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ்ல போய் முடியும். அது பிரச்சனைகள் கொண்டு வரதும் அந்த செயல் தான், வெற்றிகளை கொண்டு வரதும் அந்த செயல் தான். ஸோ இதுக்கெல்லாம் பேஸ் வந்து நம்மளோட எனர்ஜி தான்.
ஓகே
அப்படின்ற பட்சத்தில் நம்மளோட எனர்ஜி என்னவா இருக்கு, ஸோ இந்த எனர்ஜி என்ன தாக்கத்தை கொடுக்கும் அப்படின்ற ஒரு பார்க்குற அந்த கணிப்பு முறை தான் tarot card reading.
Okay. இப்போ ஒரு ஜாதகத்தை வச்சா பாஸ்ட்ல என்ன நடந்தது, பிரசன்ட்ல என்ன நடக்குது, ஃபியூச்சர்ல என்ன அப்படிங்கிற விஷயத்த சில பேரால சொல்லிட முடியும். இப்போ இந்த tarot கார்ட்ஸ் மூலமாவே நம்மளுடைய பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் இந்த மூணு விஷயங்களையும் வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணிட முடியுமா?
கண்டிப்பாக பாஸ்ட்ல அவங்களோட எனர்ஜி என்னவா இருந்தது, அதுக்கான விளைவுகள் எப்படி இருந்தது, ப்ரெசென்ட்ல என்ன இருக்கு, ஃபியூச்சர்ல எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம அந்த 3 காலத்துக்கும் நம்ம வந்து எடுத்து பார்த்துடலாம்.
ஸோ இது மூலமா வந்து பெரிய பெரிய டெசிஷன்ஸ் கூட நம்ம வந்து கரெக்டா அதற்கான ஒரு கிளாரிட்டியோட கொடுத்துட முடியும்.
கண்டிப்பா. ஆமா, இப்போ ஏதாவது நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன், இந்த டைம் நான் ஸ்டார்ட் பண்ணா இதனோட விளைவு எப்படி இருக்கும் அப்படின்றத கூட நம்ம எடுத்து சொல்லலாம்.
ஓகே
ஸோ இது வந்து tarot கார்ட்ஸ் ரீடிங்ல இந்த கொஸ்டின் தான் பார்க்க முடியும், இதுக்கு தான் பார்க்க முடியும் அப்படின்றது கிடையாது. இது எனர்ஜி லெவல், எனர்ஜி பேஸ்டு ப்ரெடிக்ஷன்றதுனால ஸோ இது வந்து எல்லா விதமான கேள்விகளுக்கும் வந்து பதில் கிடைக்கும் இந்த ரீடிங்ல.
ஓகே. இதுல வந்து நிறைய கார்ட்ஸ் வச்சிருக்கீங்க. டோட்டல் எவ்வளவு கார்ட்ஸ் இருக்கு இதுல?
இது வந்து ஏஞ்சல் ஒரேக்கல் கார்ட்ஸ். இது வந்து மெசேஜ் கொடுக்குற கார்ட்ஸ். இதை வச்சு நம்ம ஏஞ்சல்ஸ், யூனிவர்ஸ் நம்மளுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க, லைக் அதை வச்சு ஒரு கைடன்ஸ் மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்.
ஸோ tarot கார்ட்ஸ்ன்றது வேற, அது வந்து 78 கார்ட்ஸ் இருக்கும் ஒரு டெக்கில். ஸோ அந்த 78 கார்ட்ஸில் ரெண்டு ஆர்கானா இருக்கும், ரெண்டு டிவிஷனாக பிரியும். ஒன்று வந்து மேஜர், நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய மேஜரான ஈவெண்ட்ஸ் எல்லாத்தையும் டிஃபைன் பண்ணுற மாதிரி. இன்னொன்று டே டு டே லைஃப்பில் நம்மளோட இமோஷன்ஸ், நம்மளோட கம்யூனிகேஷன்ஸ், தாட்ஸ், ஆக்ஷன்ஸ், இது ஓரியன்டாக வர அந்த டிவிஷன் ஒரு cards, set of cards. So இந்த ரெண்டு விஷயம் தான் நம்ம லைஃப்பில் வந்து இருக்கிறதே, நம்ம பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும்.
ஓகே,
ஸோ இதை பேஸ் பண்ணது தான் அந்த tarot card 78 cards.
அதாவது நம்ம ஜாதகத்துல இதுதான் விதின்னு சொல்லப்படுற விஷயம் வந்து மேஜர் ஆர்கனாங்கிறது.
ஆமாம், அந்த விதையை எப்படி வெல்லலாம் அப்படின்றது தான் மைனர் ஆர்கானா.
இந்த டெய்லி மூவிங் பிளானட்ஸ். ஓகே, அதாவது இந்த கோச்சாரம் டெய்லி மூவிங் பிளானட்ஸ் மூலமா எடுக்கக்கூடிய விஷயம் தான் வந்து இந்த மைனர் ஆர்கனா.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இன்னைக்கு வந்து நமக்கு வந்து நீங்க வந்து இது எக்ஸ்க்ளூசிவா என்னன்னா நம்ம சேனல்ல பஞ்சபூதம், அதாவது பஞ்சபூதத்தை வச்சுதான் இன்னைக்கு நம்மளோட யூனிவர்ஸே வந்து செயல்பட்டுட்டு இருக்கு. ஸோ இந்த அடுத்த 15 நாட்களுக்கு நம்ம நேயர்களுக்கு இதை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பஞ்சபூதம் என்ன மாதிரி மெசேஜ் கொடுக்க போகுது யூனிவர்ஸ்ல இருந்து அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
ஸோ இப்போ நம்ம இந்த மெசேஜ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இது எனர்ஜி பேஸ்டு ரீடிங்காக தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ எல்லாருக்கும் டவுட் இருக்கும், எனர்ஜி பேஸ்டு சொல்கிறாங்களே, இது எப்படி, இது என்ன நம்ம நேம் இல்லாமல், ராசி இல்லாமல், ஜாதக கட்டம் இல்லாமல் எனர்ஜியை வச்சு இவங்களால என்ன பார்க்க முடியும் அப்படின்னு இருக்கும் ஒரு கொஸ்டின் நம்மளுக்கே இருக்கும்.
கண்டிப்பா இருக்கும்.
ஸோ அது வந்து இப்போ நம்ம அப்படி தான் பார்க்க போகிறோம் எனர்ஜி ரீடிங். இப்போ அந்த எனர்ஜி எப்படி அவங்க எடுக்கணும்னா, இப்போ நான் ஒரு 3 ரோஸ் சொல்கிறேன். நம்பர் 1 வந்து ரெட் கலர் ரோஸ், நம்பர் 2 வந்து ஒயிட் கலர் ரோஸ், நம்பர் 3 வந்து எல்லோ கலர் ரோஸ். ஸோ இந்த 3 ரோஸில் அவங்க ஏதாவது ஒரு ரோஸை வந்து கண்ணை மூடி கொஞ்சம் டீப் பிரெத் எடுத்துட்டு ஒரு ரோஸை வந்து சூஸ் பண்ணிக்கணும். இதுதான் நம்மளோட எனர்ஜி லெவல்.
ஓகே,
ஸோ அப்படி அவங்க சூஸ் பண்ணுற ரோஸுக்கு நம்ம எல்லா ரோஸ்க்கும் மெசேஜ் கொடுக்க போகிறோம். அவங்க என்ன சூஸ் பண்ணியிருக்காங்களோ அந்த ரோஸ்க்கான மெசேஜ் போய் பார்க்கட்டும். ஸோ அதில் அவங்களுக்கு வந்து அந்த மெசேஜ் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு கனெக்ட் ஆகும். அதுலேருந்து அதன் மூலயமா அவங்களுக்கு ஏதாவது ஒரு கைடன்ஸ் வந்து கிடைக்கும்.
நிச்சயமா. ஏன்னா பாத்தீங்கன்னா இந்த மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசி நேயர்களுக்கு நமக்கு என்ன நடக்கும்னு, ஆனா இதுல வந்து எல்லா ராசி நேயர்களும் கலந்து பார்ப்பாங்க இந்த ஒரு பைல்ஸை.
ஆமாம்,
ஸோ இந்த சுச்சுவேஷன்ல இப்போ கரண்ட்லி அவங்களுக்கு நடந்திருக்கக்கூடிய விஷயங்களை அவங்க வந்து எப்படி எவ்வளோ எந்த அளவுக்கு ரிசனேட் ஆகுது அப்படிங்கிறத அவங்க சொல்லலாம்,
நம்ம கொடுக்குற மெசேஜ்லேயே அவங்களால கனெக்ட் பண்ணிக்க முடியும்.
ரிசனேட் பண்ணிட முடியும் நிச்சயமா. சரி, பைல் செலெக்ஷன் போயிடலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பைல் 1, அதாவது ரெட் ரோஸை யார் வந்து மைண்ட்ல நினைச்சிருக்காங்களோ அந்த டிஸ்பிளே பார்த்து அவங்களுக்கான இந்த யூனிவர்ஸ் மெசேஜ் நெக்ஸ்ட் 15 நாளைக்கு பஞ்சபூதங்கள் சொல்லக்கூடிய யூனிவர்ஸ் மெசேஜ்.
பைல் 1 ரெட் ரோஸ்.
ஸோ இப்போ ரெட் ரோஸ் சூஸ் பண்ணவங்களுக்கு நம்ம மெசேஜ் எடுத்திருக்கோம். இங்கே வந்து அவங்களுக்கான மெசேஜ் என்ன வருதுன்னா, ஸோ அவங்க வந்து எப்பயுமே ப்ளசன்டபுளாக இருக்கணும் வாழ்க்கையில். இப்போது எப்படி ஒரு வானவில பார்க்கும்போது நம்மளுக்கு எப்படி ஒரு ப்ளசன்டபுளான, நம்ம எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாலும் ஸோ சடனாக அங்கே ஒரு வானவில் நம்ம பார்க்குறோன்னா நம்ம அப்படியே ப்ளசன்டபுளாக ஆகிடும், மைண்டே ஒரு மாதிரி ரிலாக்ஸ் ஆகிடும், சேஞ்ச் ஓவர் ஆகிடும். அந்த மாதிரி இவங்க ப்ளசன்டபுளாக இருக்கணும். நம்ம எவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக இருக்கிறோமோ, நம்மளோட வைப்ரேஷன் எந்த அளவுக்கு இன்க்ரீஸாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளால் ப்ளசன்டபுளாக இருக்க முடியும். அது வந்து நம்மளுக்கு தெரியாது. ஸோ பார்க்குற ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்மளை பார்த்தாலே ஒரு குட் வைப் கிடைக்கும். நம்ம பார்க்கும் போதே சிரிப்பாங்க, அவங்களே அறியாமல் ஹாப்பி ஆவாங்க. ஸோ அந்த வைப் வந்து இவங்களுக்கு வந்து வேணும். ஆக்சுவலி அந்த வைப் இவங்களுக்கு இருக்குது, அந்த அளவுக்கு ஒரு ஞானம் இருக்குது. பட் அது சம்ஹவ் ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் அதை வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க. ஃபேமிலியாக இருக்கலாம், இல்லை வேலை ப்ரெஷராக இருக்கலாம், ஸோ ஏதோ ஒரு இலக்கை நோக்கி ஓடுறதா இருக்கலாம். அதனால அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த வைபை வந்து வெளிப்படுத்தாமல் இருக்கிறாங்க. ஸோ யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய மெசேஜ் அந்த வைபை அவங்க வந்து வெளிப்படுத்தணும். அதை நான் எப்படி வெளிப்படுத்துறது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். ஸோ அதுக்கு வந்து ரியாலிட்டியை வந்து செக் பண்ணிக்கணும். அவங்க இப்போ இருக்கிறது தான் அவங்களோட ரியாலிட்டியா அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டாலே விடை வந்து கிடைச்சிரும். ஸோ நிறைய அதில் மாற்றிக்க வேண்டியிருக்கும். நம்ம இப்படி கிடையாது, நம்ம ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் இப்படி மாறி இருக்கோம் அப்படின்றது. ஸோ அந்த மாதிரி ரியாலிட்டியாக நடந்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு ஹானஸ்டாக இருக்கணும். ஊரில் இருக்கவங்க எல்லாருக்கும் ஹானஸ்டாக இருப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்க. பட் அவங்களுக்கு இருப்பாங்களான்னு பார்த்தா இருக்க மாட்டாங்க. சாக்ரிஃபைஸ் மைண்டாக இருக்கும். ஸோ அது ரொம்ப இல்லாமல் அவங்களுக்கும் கொஞ்சம் ஹானஸ்டாக இருக்கணும். அப்போ அந்த ரியாலிட்டி வந்து வெளிப்படும். அப்படி வெளிப்படும் போது அவங்களே வர அறியாமல் அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியான ஒரு சோலாக மாறுவாங்க, ஒரு வைப்ரேஷனான ஒரு சோலாக மாறுவாங்க. ஸோ அப்போது அந்த ஒரு ப்ளசன்டபிளான அந்த கலர்ஃபுல், அவங்கக்கிட்ட இருக்கிற கலர்ஃபுல் சைடு வந்து வெளிப்படும். ஸோ இந்த விஷயம் இவங்க இப்போ ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது தான்.
நெக்ஸ்ட் 15 டேஸ்க்கு அவங்க கண்டிப்பா அதை ஃபாலோ பண்ணியே ஆகணும்.
ஆமாம், கண்டிப்பாக யூனிவர்ஸ் கொடுக்குற ஒரு மெசேஜ் இந்த ரெட் ரோஸ் சூஸ் பண்ணவங்களுக்கு.
ஸோ இந்த 15 டேஸ்க்கு அவங்க இந்த கலர்ஸை யூஸ் பண்ணாங்கன்னா இன்னும் நல்லா லக்கியா இருக்கும். அவங்க எந்த விஷயம் எடுத்தாலும் அவங்களால சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியும்னா என்ன கலர்ஸ் யூஸ் பண்ணணும்?
ஸோ அவங்க வந்து இந்த லைட் க்ரீனும் பர்பிளும் யூஸ் பண்ணலாம்.
ஓகே
இல்லை ரெயின்போ கலர்ஸும் மல்டி கலர்ஸும் இருக்கும் இல்லையா, அது யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
அதை தவிர்த்து லைட் க்ரீன், பர்பிள் இந்த ரெண்டு கலர் வந்து யூஸ் பண்ணலாம்.
ஸோ பார்த்துட்டு இருக்கிறவங்க யாரெல்லாம் பைல் 1 செலக்ட் பண்ணீங்களோ, இவங்க சொன்ன விஷயம் ரெசனேட் ஆகும்போது உங்களுடைய பைல் செலெக்ஷனை நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல பதிவிடலாம். ஸோ that அடுத்தடுத்து வர பதிவுகள்ல இன்னும் அவங்களால பெட்டரான ப்ரெடிக்ஷன்ஸ் உங்களுக்காக தர முடியும். அடுத்தது பைல் 2 யாரெல்லாம், அதாவது ஒயிட் Rose யாரெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த 15 டேஸ்க்கு பஞ்சபூதம் யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
White rose.
ஸோ பைல் 2 இவங்களோட கார்ட்ஸ் முதல்ல பார்த்துக்கணும்.
ஸோ அதுலேயே ஒரு பிக் நியூஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்திருக்கு.
இப்போ என்னன்னா அவங்களுக்கு ஆக்சுவலாக ஒரு பிக் நியூஸ் வர இருக்கு, பிக் ஆப்பர்ச்சுனிட்டி. அது ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்கலாம், பிக் நியூஸாக இருக்கலாம், குட் நியூஸாக இருக்கலாம், மெசேஜாக இருக்கலாம். ஏதோ ஃபாரின்ல ஏதாவது ட்ரை பண்ணியிருப்பாங்க, அங்கேருந்தே லைக் ஒரு இமெயில் அந்த மாதிரியான ஏதாவது ஒரு மெசேஜாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று வந்து யூனிவர்ஸ் கிட்ட இருந்து அவங்களுக்கு கிடைக்க இருக்கு. பட் பிஃபோர் that, அதுக்கு முன்னாடி இவங்க ஒரு விஷயத்த வந்து ஃபாலோ பண்ணணும். என்னென்னா ஹாப்பியாக இருக்க சொல்கிறாங்க யூனிவர்ஸ். இவங்க வந்து லைக் இவங்க எல்லா எஃபர்ட்டும் எடுத்திருக்காங்க, பட் அது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு சோகத்தில் இருக்கிறாங்க. ஸோ அந்த சோகம் வேண்டாம். எப்போ நீங்கள் ஹாப்பியாக இருக்கிறீங்களோ, அதுவும் இவங்க வீட்டில் பெட்ஸ் வளர்க்கட்டும், இல்லை வந்து ஃப்ரெண்ட்ஸோட இருக்கட்டும், உங்களுக்கு பிடித்த நபர்கள் பிடித்த உயிர்கள் கூட நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு ஹாப்பியாக பிளேஃபுல்லாக இருக்கிறீங்களோ, ஸோ அப்போ நிச்சயமாக உங்களுக்கு அந்த கிஃப்ட்ஸ் ஆனது சீக்கிரம் வந்து யூனிவர்ஸ் கிட்ட இருந்து உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகும். அதர்வைஸ் நீங்கள் வந்து சோகப்பட்டு வருத்தப்பட்டு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா அது வந்து கண்டிப்பாக அது வந்து டிலே ஆகும் அப்படின்றது தான் இவங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய மெசேஜ். அதே மாதிரி இவங்க எனக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு கைட் பண்ணுற ஒரு பர்சனே இல்லை, யாராக இருந்தாலும் வந்து என் கூட ஹாப்பியாக என்டர்டைன்மெண்ட் பண்ணுற வரைக்கும் இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் விட்டுட்டு போயிடுறாங்க, எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டி இல்லை, ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி இல்லை அப்படின்னு அவங்க வந்து வருத்தப்பட்டாங்கன்னா, ஸோ அதுக்கும் இங்கே யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குதுன்னா, யூனிவர்ஸ் வந்து அவங்களோட வந்து கனெக்ட் பண்ண விரும்புகிறாங்க. ஸோ அந்த மெசேஜ் யூனிவர்ஸ் கிட்ட இருந்து அவங்ககிட்ட கிடைக்குது. பட் இவங்க அந்த சோகமான மனநிலைமையில இருக்கிறதால அதை அவங்களால அப்சர்வ் பண்ண முடியல, என்ன மெசேஜ் கொடுக்குது அப்படின்றது. அதுக்கு தான் இவங்க வந்து ஒரு ஹாப்பியாக, இப்போ குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. நம்மளுக்கே தெரியாத விஷயம்லாம் குழந்தைங்க செய்வாங்க. அது எப்படி? ஸோ அந்த யூனிவர்ஸ் கனெக்ஷன் அவங்களுக்கு இருக்கும், ஏதோ ஒன்று பண்ண தூண்டும். அந்த மாதிரி இவங்களும் அந்த ஒரு குழந்தைத்தனத்துக்கு போனாங்கன்னா நிச்சயமாக வந்து யூனிவர்ஸோடைய கனெக்ஷன் ஏற்படும். அவங்களுக்கு நல்ல ஒரு பிக் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஃபார்ச்சூன் அதெல்லாம் வந்து குட் லக் அதெல்லாம் ஏற்படும். ஸோ இவங்க பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம், இருக்கிற அந்த உயிர்கள் சோல்ஸ் கிட்ட ஹாப்பியாக இருக்கணும், பிளேஃபுல்லாக இருக்கணும். அதுதான் இவங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய மெசேஜ். இதில் எஸ்பெஷலி இவங்க ஒரு ஏஞ்சல் நம்பர் மாதிரி ஒரு நம்பரை யூஸ் பண்ணலாம் அப்படின்னா 444 அவங்க வந்து யூஸ் பண்ணலாம்.
ஓகே,
ஸோ டெய்லி இதை வந்து மொபைல் வால்பேப்பர் இல்லை எழுதி அந்த மாதிரி 444 யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக யூனிவர்ஸ்னுடைய சப்போர்ட்டிவ் எனர்ஜி இருக்குது. பட் இவங்க வந்து ஃபீல் பண்ணலை இல்லையா, ஸோ அதை ஃபீல் பண்ணுவாங்க, அது ஸ்ட்ராங்காக இருக்கும் அவங்களுக்கு.
சரி, இந்த 15 டேஸ்க்கு அவங்க வந்து இந்த கலர்ஸ் நிறைய யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு லக்கியா இருக்கும், எதுனால அவங்களுக்கு வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கும்னா எந்த கலர்ஸ் யூஸ்
ஓகே, அவங்க வந்து ப்ளூ எல்லோ யூஸ் பண்ணலாம், ரெண்டு கலர்.
நிறைய நெக்ஸ்ட் 15 டேஸ்க்கு ப்ளூ எல்லோவும் நிறைய யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், எல்லோ.
ஓகே, ஸோ இந்த வாட்டி பைல் 2 யாரெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ, அதாவது ஒயிட் ரோஸ் யாரெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ, இவங்க சொன்ன விஷயம் உங்களுக்கு ரெசனேட் ஆகுதுங்கும் போது கமெண்ட்ஸ்ல நீங்க எந்த பைல் செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மெசேஜை கண்டிப்பா டைப் பண்ணுங்க.
ஸோ அடுத்ததாக பைல் 3, அதாவது எல்லோ ரோஸ் யாரெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு அடுத்த 15 நாளைக்கு பஞ்சபூதம் சொல்லக்கூடிய யூனிவர்ஸ் மெசேஜ் என்னவா இருக்கு மேம்?
பைல் 3 இவங்களுக்கான cards, yellow colour rose use பண்ணவங்களுக்கு. ஓகே, ஸோ பைல் 3 இவங்க யூனிவர்ஸ் கொடுக்குற மெசேஜ் என்னென்னா, இவங்களுக்கு ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும். ஸோ அது முருகராக இருக்கட்டும், இல்லை கிறிஸ்டியனில் இருக்கிறாங்கன்னா ஜீசஸாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது ஏஞ்சல்ஸ் ஃபாலோ பண்ணுறதா இருக்கட்டும், ஏதோ ஒரு சோர்ஸ் இருக்கும். ஸோ அந்த சோர்ஸை வந்து இந்த வரக்கூடிய இந்த 15 டேஸும் வந்து அடுத்த 15 டேஸும் அந்த சோர்ஸை வந்து அவங்க வந்து ப்ரே பண்ணணும். அதை வச்சு அவங்க மெடிடேஷன் வந்து பண்ணணும். ஸோ அதாவது ஸ்பிரிச்சுவல் ரிலேஷன்ஷிப் வேணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஒன்று அந்த சோர்ஸ் கிட்ட வந்து ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது, இல்லை அப்படியாப்பட்ட மனிதர்கள்கிட்ட வந்து ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது. ஸோ இது வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக நிறைய ஒரு ஒரு ஹோப்பை வந்து கொடுக்கும். இப்போது கொஞ்சம் நெகட்டிவ் எனர்ஜியில் இருக்கிறாங்க, இல்லை அவங்கள சுற்றி ஒரு நெகட்டிவ் வைப்பாக இருக்க அப்படின்ற பட்சத்தில் இந்த 15 டேஸ் அவங்க இந்த நான் சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணும் போது அவங்களுக்கு நிறைய அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்து க்ரியேட் ஆகும். சில பேருக்கு வந்து ஹார்ட் சக்கரா பிளாக்கேஜ் கூட இருக்கும். அதனால வந்து ரொம்ப யார்கிட்டையும் சிரித்து பழக முடியாது, ரொம்ப இறுக்கமாக இருப்பாங்க. ஸோ அதுவெல்லாம் கிளியர் ஆகிறதுக்கும் இந்த ஏஞ்சல் மெடிடேஷன் அதெல்லாம் ரொம்ப அவங்களுக்கு வந்து கை கொடுக்கும். அண்ட் இன்ட்யூஷனை வந்து இன்ட்யூஷனாலே உள்ளுணர்வு சக்தியை வந்து அவங்க இம்ப்ரூவ் பண்ணணும். அது இந்த 15 டேஸில் அவங்க இம்ப்ரூவ் பண்ணும் போது அடுத்து அவங்க லைஃப்பில் நடக்கக்கூடிய விஷயங்களை கரெக்டாக டிசிஷன் எடுப்பாங்க. ஸோ இந்த இன்ட்யூஷன் நாலேஜும் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, உள்ளுணர்வு சக்தியும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த ஏஞ்சல் மெடிடேஷனும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இந்த 15 டேஸ் இவங்க இதை கண்டிப்பாக பண்ணியே தீரணும் அப்படின்றதான் இவங்களுக்கான ஒரு மெசேஜாக இருக்குது.
ஓகே, இந்த வாரம் அவங்க என்ன கலர்ஸ் யூஸ் பண்ணலாம்? இந்த கலர்ஸ் யூஸ் பண்ணா லக்கியா இருக்கும்னா என்ன கலர்ஸ் யூஸ்?
இவங்க வந்து ஒயிட் கலர் யூஸ் பண்ணலாம், அண்ட் லைட் க்ரீன், பர்பிள் 3 கலர் யூஸ் பண்ணலாம்.
நெக்ஸ்ட் 15 டேஸ்க்கு இதை அவங்க யூஸ் பண்ணும்போது
ஆமாம், அது எஸ்பெஷலி வந்து மெடிடேஷன் பண்ணும்போது லைட் க்ரீன் கலரையும், லைட் க்ரீன், ஒயிட், பர்பிள் ரேண்டமாக இந்த 3 கலரில் வர ட்ரெஸ் கோட் யூஸ் பண்ணி மெடிடேஷன் பண்ணுறா இன்னும் வந்து நல்லா அது அப்சர்வ் ஆகும்.
ஸோ இந்த வாரம் வந்து இவங்களுக்கு மெடிடேஷன் தான் வந்து கை கொடுக்கும்னு இருக்கீங்க. இதை தாண்டி அவங்க ஏதாவது லக்கி நம்பர்ஸ், இந்த நம்பர்ஸ் அவங்க யூஸ் பண்ணலாம், மொபைல் வால்பேப்பர்லயோ இல்லை எழுதி வச்சோ யூஸ் பண்ணலாம்னா என்ன நம்பர்ஸ் யூஸ் பண்ணலாம்?
இவங்க வந்து 1 யூஸ் பண்ணலாம், 1 இல்லை 111. ஸோ பேசிக்காக இங்கேயுமே இந்த கார்ட்ஸ்லுமே இந்த 111 இருக்குது. ஸோ பேசிக்காக 111ன்றது வந்து நம்மளை இன்ட்யூஷன் நாலேஜ் வந்து அதிகப்படுத்துறது. மேனிஃபெஸ்டேஷனுக்குலாம் 11 11 யூஸ் பண்ணுவாங்க, 111 யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இவங்க இந்த 15 டேஸ், நெக்ஸ்ட் 15 டேஸ் வந்து 111 யூஸ் பண்ணலாம் அண்ட் வந்து 1 கூட யூஸ் பண்ணலாம். இப்போது எஸ்பெஷலி இந்த பைல் நம்பர் 3 சூஸ் பண்ணவங்க 1ஆம் தேதி பிறந்தவங்களா இருப்பாங்க, இல்லை 1ஆம் மாதம் பிறந்தவங்களா இருப்பாங்க, இல்லை அவங்களோட டேட் ஆஃப் பர்த் ஃபுல்லாக வந்து ஆட் பண்ணும்போது நம்பர் 1 வரும். ஸோ அந்த டைம்ல இவங்க இந்த 111ஐயோ இல்லை 1ஐயோ அவங்க வந்து யூஸ் பண்ணும்போது இன்னும் அதிகமான பெனிஃபிட்ஸ் அவங்களுக்கு வந்து கிடைக்கும்.
ஓகே, ஸோ 1 111 இந்த மாதிரி விஷயங்களை அவங்க இந்த 15 டேஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், யூஸ் பண்ணலாம். அண்ட் அதிகமாக வந்து பட்டர்ஃப்ளை வந்து பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் அவங்களோட கனெக்ட் பண்ணுறாங்க, இந்த விஷயத்த சொல்றதுக்கு கனெக்ட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு சைன்.
ஓகே, எதேர்ச்சியா அவங்க வந்து நிறைய பட்டர்ஃபிளைஸை பார்த்தாங்கனாலும் இதுதான் விஷயம் அப்படின்னு கனெக்ட் பண்றது யூனிவர்ஸ் அவங்க கூட.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஃபைன். இப்போ பாத்தீங்கன்னா பைல் 3 யார் யார் வந்து செலக்ட் பண்ணிருக்கீங்களோ, அதாவது எல்லோ ரோஸ், உங்களுக்கான விஷயங்கள் இவங்க கூட இவங்க சொல்றது வந்து ரெசனேட் ஆச்சு அப்படிங்கும்போது கமெண்ட்ஸ்ல நீங்க எந்த பைல் செலக்ட் பண்ணிருக்கீங்க, உங்களுக்கான என்ன நம்பர்ஸ் அவங்க சொல்லியிருக்கிறத நீங்க யூஸ் பண்ணலாம்னு சொல்லி சொல்லுங்க. அடுத்தடுத்து வர எபிசோட்ஸ்ல வந்து இன்னும் பெட்டரா இன்னும் புதுமையான விஷயங்கள் tarot card reading மூலமா நம்ம நேயர்களுக்கு சொல்ல காத்துட்டு இருக்காங்க. இந்த 15 நாட்கள் பஞ்சபூதம் மெசேஜ் சொன்னதுக்கு நன்றி மேம்.
Thank you.